கண்காணிப்பது மட்டுமல்ல, பேச்சாளர்களை தேர்வு செய்து அவர்களிடம் அவரே நேரடியாக பேசி இந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் திறம்பட நடத்துவது மட்டுமின்றி காலை 6:15க்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இரவு வரை பணி செய்யும் வாய்ப்பை பெற்று சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் இந்த நிகழ்ச்சியையும் ஒரு கொள்கை விளக்க நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினர், அம்பத்தூர் மண்டல குழு தலைவர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் PK மூர்த்தி அவர்களுக்கும், நிகழ்ச்சியில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய சென்னை மாநகராட்சியின் மேயர் வணக்கத்திற்குரிய சகோதரி பிரியாராஜன் அவர்களுக்கும், அம்பத்தூர் வடக்கு பகுதி கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் உரையாற்றி இருக்கக்கூடிய திராவிடர் முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி சார்பிலே நடைபெற்ற பேச்சு போட்டியில் 17,000 இளைஞர்கள் பங்கேற்றார்கள். அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பை நடுவர்களாக நாங்கள் பெற்றோம். அந்த 17,000 பேரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 182 பேரில் ஒருவராக இன்றைக்கு பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் தூயவன் என்ற சந்தீப் அவர்களே, பொதுவாக பட்டிமன்றத்தில் பேசக்கூடியவர்களும் பட்டிமன்றத்தை தாண்டி டிவியில பேசுறவங்களும் எதுக்கு படிக்கிறீங்க, நீங்க எல்லாம் படிச்சு என்ன பண்ண போறீங்க, வாங்க சினிமாவுக்குன்னு கூப்பிட்டா பிடிக்கக்கூடிய தலைமுறையில் படிப்புதான் முன்னேற்றம் என்பதை தான் ஏறக்கூடிய எல்லா மேடைகளிலும் பதிவு செய்யக்கூடிய முனைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ஞான சம்பந்தம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் கார்வேந்தன் அவர்கள் உள்ளிட்ட திராவிடர் கழக தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, 20 நிமிடம் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம். முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா. என்ன முன்னேற்றம்? திராவிட முன்னேற்ற கழகத்துலதான் முன்னேற்றம் இருக்குமா? முன்னேற்றம்னு பேர் வச்சு பல கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கே, அதுல எல்லாம் முன்னேற்றம் இருக்காதா அப்படின்னு கேட்டா, இந்த நிகழ்ச்சிக்கென்று 2 சிறப்புகள் இருக்கிறது. முதல் சிறப்பு, இந்த படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியும், மாணவர்களுக்கு தெரியும், படித்தவர்களுக்கு தெரியும். தியரி பேப்பர்னு ஒன்று எழுதுவோம், அது படிச்சதை மனப்பாடம் பண்ணி எழுதுறது. இன்னொன்று பிராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன், என்ன நடக்குதுன்னு செஞ்சு காட்டுறது.
இந்த இரண்டாவது வகையில் நான் சொல்லுகிறேன், நமக்கு இரண்டு தலைமுறைக்கு முன்னால படிக்கல, இங்க இருக்கவங்க கிட்ட கணக்கெடுத்தா படிக்கல. ஆனால் நமக்கு முன்னாடி தலைமுறை என்னவாக இருந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா, தலைமை ஏற்றிருக்கக்கூடிய அண்ணன் வி.கே. மூர்த்தி அவர்களோட பேருக்கு பின்னாடி MA, ML, MBA, MSc, MCom, PGDF and C. அரங்கம் நிறைய கைத்தட்டல். ஏன்னு கேட்டா அந்த கல்வி எப்படி வந்தது என்ற நன்றி உணர்வோடு அவர் மேடையில் இருக்கிறார். இது தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், முத்தமிழறிஞர் கலைஞரால், திராவிடர் இயக்கத்தால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்தால், திட்டத்தால் கிடைத்தது. இது ஒண்ணு. இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டா, எனக்கு முன்னாடி பேசிய தோழர் பேசிக்கிட்டு இருக்கப்ப இங்க ஒரு தம்பி, எத்தனாவது படிக்கிறீங்க? இல்ல காலேஜா? என்ன படிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் இயரா? பிஏ எக்கனாமிக்ஸ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறாரு. அவர் நான் மேடையில இருந்து பாக்குறப்ப அந்த சைட்ல நின்றுட்டு இருந்தாரு. விரிவாகலாம் சொல்லல. அண்ணன் இந்திரஜித் அவர்கள் பேசினப்போ ஒரு வார்த்தை சொன்னாரு, இது மூடப்பட்ட வாகனம் இல்ல, திறந்து வைக்கப்பட்ட வாகனம்னு சொன்ன உடனே கரை வேட்டி கட்டிட்டு இருக்க எங்க அண்ணனுக்கும் எங்க அப்பாவுக்கும் எங்க தாத்தாவுக்கும் புரிஞ்சாலோ, மகளிர் அணி தொண்டர்களுக்கு தோழர்களுக்கு புரிஞ்சாலோ ஆச்சரியம் இல்லை. அந்த இளைஞர் முதல் ஆண்டு படிக்கிறார், அவருக்கு புரிகிறது, நான் அந்த கூட்டத்தில் இல்ல, தன்மான கூட்டத்தில் நிற்கிறேன்னு கை தட்டுறாரு. இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றி என்பது முன்வரிசையில் இருக்கக்கூடிய நீங்களோ பேசக்கூடிய நாங்களோ கிடையாது. கடைசி வரிசையில் அமர்ந்து கேட்கக்கூடிய இளைஞர்கள் தான் இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றி. ஏன் சொல்றேன்னு கேட்டா, மனவேதனையோடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொள்கையாளர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வேதனைப்படுகிறார், அமைச்சர் பெருமக்கள் வேதனைப்படுகிறார்கள், எங்களை போல பெரியாரை வாசித்தவர்கள் உள்வாங்கியவர்கள் வேதனைப்படுகிறோம். என்ன காரணம்னு கேட்டா, இப்ப நடக்கிறது தமிழ்நாடு இல்ல. எது தெரியுமா தமிழ்நாடு? எல்லாரையும் அரங்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு, இங்க பாருங்க எங்க பிள்ளைங்களை, எந்த பிள்ளைக்கு படிப்பு வராதுன்னு சனாதனம் சொல்லுச்சோ, பார்ப்பனியம் சொல்லுச்சோ, ஆரியம் சொல்லுச்சோ, படிக்க விடாதுன்னு சொல்லுச்சோ, அவங்களுக்கு முன்னாடி மேலே ஏறி வாரோன்னு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் காட்டினார்ல, அதுதான் தமிழ்நாடு. எது உண்மையான தமிழ்நாடு? எதுவாக தமிழ்நாடு இருந்தது? அருமை இளைஞர்களே, நான் சொல்ற செய்திய தயவு செஞ்சு நல்லா கேட்டுக்கங்க. யாரோ ஒருவரை பார்ப்பதற்கு முந்தி அடித்துக் கொண்டு ஓடுகிறோம் அப்படின்றது சுயமரியாதைக்கு இழுக்கு. இப்ப கூட்டம் நடக்குதுல்ல, உட்கார்றதுக்கு சேர் இல்லைன்னா நாங்க நிப்போன்னு ஒரு வரையறை இருக்குல்ல, அப்படி நிற்கக்கூடியவர்கள் இந்த கூட்டத்தில் மட்டுமல்ல, முப்பெரும் விழா நடக்குது, மழை வந்துட்டா கூட்டம் செதறும். அது எந்த கூட்டமா இருந்தாலும் சரி கூட்டம் செதறும். கைப்பிள்ளை வச்சிருப்பாங்க, வயசானவங்களா இருப்பாங்க, மழையில நனைஞ்சா ஜலதோஷம் வந்துடும். என்னை மாதிரி மழைன்னு எழுதி வச்சதை பார்த்தாலே காய்ச்சல் வர ஆட்கள்லாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் ஓடிடுவாங்க, அது சிதறும் கூட்டம். ஆனா மழை வருகிற போது ஒரு கூட்டம் கையை உயர்த்தி நின்று கொண்டு ஒரு தலைவர் சொல்லக்கூடிய முழக்கத்தை மீண்டும் எழுப்பி தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொன்னது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா. அது சொல்லக்கூடிய செய்தி ஒன்னே ஒண்ணுதான். மழை வந்து சிதறி ஓடுறது இல்ல தள்ளி போறது, விலகி நிற்பது என்பது யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை மீறி மழை வருகிறதா, புயல் வருதா, கொரோனா வருதா, இதெல்லாம் இயற்கை பேரிடர், நேச்சுரல் டிசாஸ்டர். இதுக்கெல்லாம் பயந்தா, இதுக்கெல்லாம் நாங்க ஒதுங்கி போனா செயற்கை பேரிடரான ஒன்றிய பாசிச பிஜேபியை வீழ்த்த முடியாது என்பதை புரிந்து கொண்ட கொள்கை கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு அர்த்தம்.